தினந்தோறும் காலையில் Azhaganum ArunaGiriyum பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே அருணகிரிநாதர் ஒவ்வொரு தலமாக சென்று பாடிக்கொண்டு வந்தார், முருகனை புகழ்ந்து பாடினார். இப்பொழுது நாம் ஒரு பொது பாடலை காணப்போகிறோம். ஒழுகூன் இரத்தமுடு என்று தொடங்கும் பாடல். எப்பொழுதும் போல அதை வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து அதற்கு பிறகு இசை வடிவம், அதற்கு பிறகு உரை பார்க்க போகிறோம். இதோ வரி வடிவம். ஒழுகூன் இரத்தமுழு தோல் உடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி ஒரு தாய் வயிற்றின் இடையே உதித்து உழல் மாயமிக்கு வரு காயம் பழசாய் இறை பொடி இளையா விருத்த பரிதாபமுற்று மடியாமுன் பரிவால் உளத்தில் முருகா எனச் சொல் பகர் வாழ்வு எனக்கு அருள்வாயே. எழு வானகத்தில் இரு நாலு திக்கில் இமையோர் தமக்கு அரசாகி எதிர் ஏறு மத்த மத வாரணத்தில் இனிதேறு கொற்றமுடன் வாழும் செழு மாமணி பொன் நகர் பாழ்படுத்து செழு தீ விளைத்து மதில் கோலி திடமோடு அரக்கர் கொடு போய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில், அந்த இனிமையான குரலில் இதையே பாடலாக நாம் கேட்டு மகிழலாம்.
ஒழுகு நிறத்தமொடு தோலுடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி ஒழுகு நிறத்தமொடு தோலுடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி ஒரு தாய் வயிற்றின் இடையே உதித்து உழல் மாயமிக்கு வரு காயம். ஒரு தாய் வயிற்றின் இடையே உதித்து உழல் மாயமிக்கு வரு காயம். பழசாயிரை பொடிளையா விருத்த பரிதாபமுற்று மடியாமுன் பழசாயிரை பொடிளையா விருத்த பரிதாபமுற்று மடியாமுன் பரிவால் உளத்தில் முருகாயன சொல் பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே. பரிவால் உளத்தில் முருகாயன சொல் பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே. எழுவானகத்தில் இரு நாலு திக்கில் இமையோர் தமக்கும் அரசாகி.
ஒழுகு ஊன் இரத்தமொடு தோல் உடுத்தி. ஒழுகுகின்றதாம். எது ஒழுகுகின்றது? இரத்தம் ஒழுகுகின்றது. இரத்தம் அந்த சதையுடன் கூடிய அந்த நிணம் இருக்கிறதே, கொழுப்பு இருக்கிறதே, கொழுப்பில் இரத்தம், எங்கு பார்த்தாலும் இந்த உடம்பில் இரத்தம் இருக்கிறது. அது அந்த கொழுப்புடன் சேர்ந்து இருப்பதால் அது ஒழுகுகின்றதாம். ஒழுகு ஊன் இரத்தமொடு, இரத்தமொடு என்றால் இரத்தம். அந்த இரத்தம் என்ன ஆகிறது? ஒழுகுகின்றது. அதற்கு மேல் என்ன இறைவன் என்ன செய்திருக்கிறார்? அதை தோலால் போர்த்தி விட்டிருக்கிறார். உள்ளே அழுக்கு, மலம், கிருமிகள் எல்லாம் இருக்கிறது. அது தெரியாதவாறு அழகாக ஒரு தோலை, வெள்ளையாகவோ கருப்பாகவோ அல்லது மாநிறமாகவோ ஒரு தோலை எடுத்து போர்த்தி இருக்கிறார். அதைத்தான் அருணகிரிநாதர் சொல்லுகிறார், ஒழுகு ஊன். ஊன் என்றால் என்ன? நிணம், கொழுப்பு என்று பொருள். ஒழுகு ஊன் இரத்தமொடு தோல் உடுத்தி. உடுத்தி நாம் ஆடை அணிகிறோமே, அதே போல் இவைகளுக்கெல்லாம் ஆடை என்ன? தோல். தோலை உடுத்தி. பிறகு தோல் மட்டும் இருந்தால் போதுமா? அதற்கு கை வேண்டாமா? கால் வேண்டாமா? எங்கே யாகும் போக வேண்டும் என்றால் கால் வேண்டும், ஏதாவது வேலை செய்ய வேண்டும் என்றால் கை வேண்டும். அதனால் உயர்கால் கரத்தின் உருவாகி, உயர்ந்த கால் நாம் பார்த்திருக்கிறோம். பிராணிகளுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? நாம் நெடு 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 என்று உயரமாக வளர்கிறோம், ஆனால் பிராணிகள் குறுக்கே வளர்கிறது. அதைத்தான் இவர் கூறுகிறார், உயர்கால் கரத்தின் உருவாகி, உயர்ந்த கால்கள், கைகள், இவற்றுடன் ஒரு உருவம் அமைந்து விடுகிறது. எங்கு அமைகிறது? ஒரு தாய் வயிற்றின் இடையே உதித்து, 10 கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்து உதிக்கிறதே. அந்த குழந்தைக்கு முதலில் கரு உண்டாகிறது, மாதா மாதம் சிறு சிறு வளர்ச்சி உண்டாகிறது, உறுப்புக்கள் வருகின்றன. அப்பொழுது வரும்பொழுது இந்த உதிரம் வருகிறது, ஊன் வருகிறது, பிறகு அந்த கால் வருகிறது, கரம் வருகிறது. உயர்கால் கரத்தின் பிறகு உருவாகி ஒரு குழந்தையாகி 10 மாதத்தில் உலகத்தில் வந்து பிறக்கிறது என்று நமக்கு தெரியும். ஒரு தாய் வயிற்றின் இடையே உதித்து உழல் மாயமிக்கு வரு காயம்.
அப்படி வருகிறதே, வந்துவிட்டு அது அழகாக இன்பம் துய்க்கிறதா? இல்லை, அது அலைச்சல் படுகிறது. அலைச்சல் தரும் மாயம் மிகுந்து இருக்கிறது. மாயம் மிகுந்து வருகின்ற இந்த உடலானது பழசாய் இறை பொடு இளையா. பிறகு அந்த பருவம் வருகிறது அல்லவா, எவ்வளவோ பருவங்கள் இருக்கின்றன. ஆண்களுக்கு தனி பருவம், பெண்களுக்கு தனி பருவம் இருக்கிறது. அந்த பருவத்தினூடே இது வளர்ந்து கடைசியில் அது எல்லாம் பழசாய் போய்விடுகிறது. அதனால் என்ன ஆகிறது? நன்றாக மூச்சு விட்டது இப்பொழுது இரைப்பு, இரைப்போடு அது இளையா என்று கூறுகிறார். அந்த மூச்சு வாங்குவதால் அது சோர்வடைந்து இளைத்து விடுகிறார்கள். அது அதாவது முதுமை வந்து விடுகிறது, அப்பொழுது இரைப்பு வந்து விடுகிறது, பிறகு அது சோர்வடைந்து விடுகிறார்கள். விருத்த பரிதாபமுற்று மடியாமுன். விருத்த என்றால் என்ன? விருத்த என்றால் முதுமை. முதுமை வந்து பரிதாபமாக இறந்து விடுகிறார்கள். முதுமை வந்தால் கண் தெரியாது, காது கேட்காது, வாய் பேசாது, இப்படி ஒவ்வொரு உறுப்பாக அதனுடைய நிலை கீழே இழிந்து அதற்கு பிறகு கடைசியில் இறந்து படுகிறார்கள். மடியா முன், அப்படி மடிவதற்கு முன்னால் முருகா பரிவால் உளத்தில் முருகா எனச் சொல். பரிவால் என்று ஒரு வார்த்தை வைத்திருக்கிறார். பரிவால் என்றால் என்ன? அன்பு கூர்ந்து உள்ளத்தோடு முருகா என்று நான் கூற வேண்டும். முருகா, அதற்கு நீதான் தகுந்தவன். நீ மனம் நினைத்தால்தான் நான் முருகா என்று கூற முடியும். அந்த முருகா எனும் திருப்பெயரை குறிக்கும் சொல்லை பகர்வாழ்வு எனக்கு அருள்வாயே, நான் சொல்லும்படியான வாழ்வை நீதான் முருகா கொடுக்க வேண்டும் என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார். இவர் எவ்வளவு முறை முருகா முருகா என்று அரற்றி இருப்பார். இது எல்லாம் நமக்குத்தான் என்று நாம் கண்டறிய வேண்டும். எழு வானகத்தில் இரு நாலு திக்கில் எழு என்று கூறுகிறார். எழுச்சி, எழுச்சி என்றால் என்ன? செம்மையாக விளங்குகின்ற அந்த வானுலகம் இருக்கிறதே, அந்த பொன்னுலகம், தேவர்கள் வாழ்கிறார்களே, அந்த பொன்னுலகிலும் 8 இரு நாலு திக்கில், இரு நான்கு என்றால் 8, அந்த 8 திக்கிலும் உள்ள இமையோர் தமக்கும் அரசாகி, தேவர்களெல்லாம் எல்லா இடத்திலும் இருக்கிறார்களாம். அந்த தேவர்களுக்கெல்லாம் முருகன் அரசனாக விளங்குகிறான். எதிரேறு மத்த மத வாரணத்தில் அவர்கள் முன்னிலையில் விளங்குகின்றதே அந்த யானை, ஐராவத யானை. அந்த ஐராவத யானை விளங்கும் செருக்கும் மதமும் நிறைந்த இந்த ஐராவதத்தின் மீது இனிதேறு கொற்றமுடன் வாழும். இன்பமாக அவர்கள் ஏறி வருகிறார்கள். அந்த இந்திரன் அந்த யானை ஐராவதத்தின் மீது அழகாக பகட்டாக அரசனாக அவன் ஏறி வருகிறானாம். வெற்றி நிலையுடன் அப்படி வாழ்ந்த செழு மாமணி பொன் நகர்பாழ்படுத்து, அழகாக போகமெல்லாம் நிறைந்து அவர்கள் அழகாக ஊர்வலம் வந்து அழகாக இனிமையாக சுகமாக வாழ்ந்து வரும் காலத்தில் இந்த சூரபத்மன் என்ன செய்தான்? பாழ்படுத்தி விட்டான் அந்த நகரத்தையே. இனிதேறு கொற்றமுடன் வாழும் செழு மாமணி பொன் நகர் பாழ் படுத்து, செழிப்பான அழகிய அந்த மணிகளெல்லாம் விளங்குகின்றனவாம். எங்கு பார்த்தாலும் பொன்னும் மணியும் சிதைந்து இறைந்து கிடக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த அமராவதியை பாழ்படுத்தி செழு தீ விளைத்து மதில் கோலி அதில் தீயிட்டு கொளுத்தி விட்டான். அந்த அவர்களையெல்லாம் என்ன செய்தான்? எல்லாரையும் எல்லா தேவர்களையும் சிறையிட்டு விட்டு அந்த ஊரையே கொளுத்து விட்டான். கொளுத்து விட்டு அவ்வூரை என்ன செய்தான்? மதில் போல வளைத்து விட்டானாம். திடமோடு அரக்கர் கொடு போய் அடைத்த, அவர்கள் எல்லாம் வலிமை வாய்ந்தவர்கள். வலிமை வாய்ந்து மற்ற அந்த தேவர்கள் இருக்கிறார்களே, தேவர்களை யாவரையும் அழைத்து கொண்டு போய் இழுத்து கொண்டு, அழைத்து கொண்டு என்று கூட சொல்லக்கூடாது, இழுத்து கொண்டு போய் அவர்களை எல்லாம் சிறையில் அடைத்தார்கள். ஏனென்றால் அவர்கள் ஓங்கி இருந்தார்கள். ஏனென்றால் சூரபத்மன் நல்ல வரம் வாங்கி விட்டான் சிவபெருமானுடன், தான் தான் வலிமையாக இருக்க வேண்டும் என்று. அது அவனை காப்பாற்றியது. அதனால் கொடு போய் அடைத்த சிறையில் இட்ட சிறை மீள விட்ட பெருமாளே, அட நீ சிறை விட்டிருக்கிறாய், அது அப்படியே இருக்குமா? நான் சிறையிலிருந்து நான் மீட்கிறேன் பார் என்று முருகன் என்ன செய்தான்? யாவரையும் சிறையிலிருந்து மீட்டு விட்டானாம். சிறை மீட்டு விட்ட பெருமாளே என்று கூறுகிறார். முருகா விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே என்று ஒரு கந்தர் அலங்காரத்தில் அவர் கூறுவார். ஊரிலான் குணம் குறியிலான் செயலின் உரைக்கும் பேரிலான் ஒரு முன்னிலான் பின்னிலான் பிரிதோர் சாரிலான் வரல் போக்கிலான் மேலினான் தனக்கு நேரிலான் உயிர், அதாவது உயிர்க்கடவுளாய் என்னுளே நின்றான் என்று கூறுகிறது கந்தபுராணம். இறைவனுக்கு, அதாவது நாம் முருகனை பற்றி இப்பொழுது பேசுகிறோம். இறைவன் என்றால் சிவனையும் குறிக்கும் அல்லவா? இப்பொழுது நாம் முருகனை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். இம்முருகனுக்கு ஊர், குணம், அடையாளம், செயல், பேர், காலம், பற்றுக்கோடு, போக்கு, வரவு, உயர்வு, ஒப்பு முதலியவை ஒன்றுமே கிடையாது. ஆன்மாக்களுக்கு அருள் செய்வதற்காக அவன் என்ன செய்தான்? பேரும் ஊரும் தாங்கி வருகிறான். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் பிரம்மமாய் நின்று ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாகி கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரமது 12 கொண்டே ஒரு திருமுருகனாய் வந்து அங்கு உதித்தான் அவன். அதனால் முருகனுடைய திருநாமங்கள் எல்லாம், அப்படிப்பட்ட முருகனுக்கு பல திருநாமங்கள் இருக்கின்றன. அந்த திருநாமங்கள் எல்லாம் ஒரு முறை சிவபெருமான் அருகில் அந்த அம்மையை வைத்துக்கொண்டு, உமை அம்மையை வைத்துக்கொண்டு காரண பெயர்களை கூறுகிறார். அதாவது எதனால் இந்த பெயர்கள் வந்தது என்று கூறுகிறார். 6 முகம் கொண்டதினால் அவனுக்கு சண்முகன் என்ற பெயர் வந்தது. கங்கையில் தவழ்ந்ததால் காங்கேயன் என்ற பெயர் வந்தது. கார்த்திகை மாதர்கள் வளர்த்ததால் கார்த்திகேயன் என்ற பெயர் வந்தது. 6 திருவுருவும் ஒன்று கூடியதால் கந்தன் என்ற பெயர் வந்தது. மயிலை வாகனமாக உடையதால் அவனுக்கு விசாகன் என்ற பெயரும் வந்தது. தமிழில் 3 இனம் உண்டு: மெல்லினம், இடையினம், வல்லினம் என்று. மெல்லினம் என்பது மூ என்பது மெல்லினம், வல்லினம் ரூ என்பது இடையினம், கா என்பது வல்லினம். அதாவது மெல்லினம், இடையினம், வல்லினம் இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் முருகு. முருகு என்று மூ இனத்தில் மூவெடுத்து கொண்டு கந்தனின் நாமம் அமைந்துள்ளது. ஆண்டவன் 6 ஆதாரங்களுக்கும் 6 அத்துவாக்களுக்கும் 6 சமயங்களுக்கும் 6 படை வீடுகளுக்கும் அதிபனாக இருக்கிறான். அதிபன் என்றால் என்ன? தலைவனாக இருக்கிறான். முருகா எனும் பொருளும் 6 பொருள்களை கொண்டது. அது என்ன என்ன? தெய்வத்தன்மை, அழகு, இளமை, மகிழ்ச்சி, மனம், இனிமை என்று. முருகன், குமரன், குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் என்று அருணகிரிநாதர் கூறுவார். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெம் சமரம் தோன்றில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். முருகா என்று ஓதுவார் முன் முருகனுடைய இரு காலும் தோன்றும், அவனுடைய வேல் தோன்றும், அவனுடைய மயில் தோன்றும், எல்லாமே தோன்றும். அப்பொழுது ஏன் நாம் முருகா என்று கூறக்கூடாது? ஒரு மன்னன் என்ன செய்தான்? வேட்டையாடும் பொழுது ஒரு பிராமணனை அந்தகனை கொன்று விட்டான். அதனால் அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் அவனுக்கு கிடைத்தது. பிரம்மஹத்தி தோஷம் என்றால் என்ன? பொலிவே இருக்காது. அதனால் அவன் அந்த கங்கை கரையில் ஒரு குடிலுக்கு வந்து ஒரு முனிவரிடம் அவன் அதை நிவர்த்தி பெறுவதற்காக வந்தான். ஆனால் அந்த முனிவர் அப்பொழுது இல்லை. அவருடைய 8 வயது மகன் இருந்தான். எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று அவன் கேட்டபொழுது அவர் சொன்னார், நான் பிரம்மஹத்தி தோஷத்தை தீர்ப்பதற்காக தங்கள் தந்தையிடம் நான் அதை வேண்டி வந்தேன் என்று. அது என்ன சாதாரண வேலைதான். நீங்கள் அந்த கங்கையில் கிழக்கு முகமாக நின்று ஒரு தரம் முருகா என்று மூழ்குங்கள், இன்னொரு தரம் முருகா என்று சொல்லி மறுமுறை மூழ்குங்கள், மறுமுறையும் முருகா என்று சொல்லி மூழ்குங்கள் என்று 3 முறை முருகா சொல்லி 3 முறை மூழ்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய அந்த பிரம்மத்தி தோஷம் தீர்ந்துவிடும் என்று சொல்லி அப்பொழுது அந்த மன்னனும் அது 3 முறை மூழ்கி முருகா என்று சொல்லி அவர் சரியாகிவிட்டார். அவர் பொலிவாக ஆகிவிட்டார். உடனே அவர் தன் தேரை எடுத்துக்கொண்டு அவர் சென்று விட்டார். மாலையில் அவனுடைய தந்தை அந்த முனிவர் வந்தார். வந்தவுடன் தேர் சுவடு தெரிகிறதே, யார் வந்தார்கள் என்று கூறும் பொழுது, என்று கேட்கும் பொழுது, அப்பொழுது அவன் விவரமாக, அந்த பையன் விவரமாக எல்லாவற்றையும் சொன்னான். உடனே அவருக்கு கோபம் வந்து விட்டது. ஏன் உனக்கு முருகனை பற்றிய விவரமே தெரியவில்லை? அது எவ்வளவு விசேஷமான பெயராயிற்றே, நீ ஏன் 3 தடவை சொல்லச் சொன்னாய்? ஒரு தரம் சொன்னாலே கோடி கோடி பாவம் தீருமே, ஏன் 3 தரம் செய்ய சொன்னாய், சொல்லச் சொன்னாய்? உனக்கு முருகனை பற்றி அறிந்திருக்க நியாயமில்லை, அறிந்திருக்கவில்லை என்று கோபம் கொண்டார். அதனால் நீ வேடனாக கடவது என்று உடனே சாபம் விட்டுவிட்டார். முனிவர்கள் என்ன செய்வார்கள்? முனி என்றாலே கோபம், அதனால்தான் அவர்களுக்கு முனிவர்கள் என்ற பெயர் வந்தது. அதனால் முனிவர் அப்படி கோபம் கொண்டு நீ வேடனாக ஆக வேண்டும் என்றவுடன் நான் தெரியாமல் செய்து விட்டேன், 3 தரம் முருகா சொன்னால் நல்லது தானே என்று நான் இருந்து விட்டேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று சொன்னவுடன் தந்தையாகினும் நான் காப்பாற்ற முடியாது, ஒரு தடவை சாபம் கொடுத்தால் அதிலிருந்து நிவர்த்தி பெற முடியாது. ஆனால் நீ இந்த வேடனிலேயே வேடனுக்கு தலைவனாக இருக்கும் குகனாக நீ ஆவாய், அந்த குகனாக இருந்து ராமனுடைய அன்புக்கு பாத்திரமாவாய் என்று சொன்னார். கடைசியில் எங்கு எப்படி சேர்ந்தான் என்று எல்லோருக்கும் தெரியும். அதாவது ராமாயணத்தில் குகன் வருவான், அவனுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. இருந்தாலும் இறுதியில் யார் ஆட்கொள்வார்கள் என்று கேட்டால் முருகன்தான் அவனை ஆட்கொள்வார். இப்படி முருகா என்று கூறி, முருகா என்று கூறினாலே அவனுக்கு நல்ல பதம்தானே கிடைத்தது. குகன் என்பது எவ்வளவு பெரிய பதம். குகன் என்றால் முருகனுக்கும் குகன் என்று ஒரு பெயர் உண்டு. குகன் என்றால் என்ன? அந்த நம் இதய குகையில் வாழ்பவன் என்று பொருள். இப்படி முருகனுடைய அந்த புகழ் இருக்கிறதே, அது உலகம் பூராவும் நமக்கு தெரிந்த விஷயம்தான். அப்படிப்பட்ட முருகனே, முருகன் நாமாக்களை நாம் எப்பொழுதும் சொல்ல வேண்டும். முருகா முருகா என்று அந்த முருகம்மை கூறிக்கொண்டே இருப்பாள். இவள் என்ன முருகனை கூறிக்கொண்டே இருக்கிறாள் என்று கணவன் நினைத்தான். புதுசாக திருமணம் நடந்த பொழுது அவன் அவ்வளவு சட்டை செய்யவில்லை. அவன் வெளிநாடு சென்று விட்டான். பிறகு அங்கு வந்தவுடன் மறுபடியும் முருகா முருகா என்று அவள் கூறியதினால் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. அதனால் என்ன செய்தார்? கையை வெட்டி விட்டான். அவனுக்கு அந்த முருகனின் அந்த அந்த திறன் தெரியவில்லை. முருகனின் அவ்வளவு விசேஷம் தெரியாதனால் அவள் கையை வெட்டிவிட்டாள். இருந்தாலும் அவள் என்ன செய்தாள்? முருகா முருகா என்று தானே சொன்னேன், என்னுடைய கையை வெட்டுமாறு நீ பணித்தாயே, இது தகுமா என்று அவள் கேட்ட பொழுது அந்த கை மறுபடியும் வந்ததாம். இப்படி முருகனுடைய பெருமை நாம் நாள் பூராவும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். திருப்புகழ், புகழ் என்றால் என்ன? முருகனே அந்த அருணகிரிநாதருக்கு என்னுடைய புகழை பாடு என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் முருகனுடைய தமையன் இருக்கிறானே வைத்து பாடு. பக்கரை விசித்திரமணி பொற்கள் இட்ட நடை பக்ஷி எனும் உக்ர துரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்கடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமுடு செப்புக என்று சொன்னார். செப்புக என்றால் என்ன? கூறு என்று. என்னை பற்றி நீ பாட வேண்டாம், என் தம்பியை பற்றி பாடு. இந்த செய்ப்பதியும், செய்ப்பதி என்றால் என்ன? வயலூரியும் வைத்து நீங்கள் பாட வேண்டும்.
ஒழுகு நிறத்தமொடு தோலுடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி ஒழுகு நிறத்தமொடு தோலுடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி ஒரு தாய் வயிற்றின் இடையே உதித்து உழல் மாயமிக்கு வரு காயம். ஒரு தாய் வயிற்றின் இடையே உதித்து உழல் மாயமிக்கு வரு காயம். பழசாயிரை பொடிளையா விருத்த பரிதாபமுற்றுமடியாமுன் பழசாயிரை பொடிளையா விருத்த பரிதாபமுற்றுமடியாமுன் பரிவால் உளத்தில் முருகாயன சொல் பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே. பரிவால் உளத்தில் முருகாயன சொல் பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே. எழுவானகத்தில் இரு நாலு திக்கில் இமையோர் தமக்கும் அரசாகி எதிரேறு மத்த மதவாரணத்தில் இனிதேறு கொற்றமுடன் வாழும் செழுமாமணி பொன்னகர் பாழ்படுத்து செழுத்தி விளைத்து மதில் கோலி திடமோடரக்கர் கோடு போயடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே. பரிவால் உள்ளத்தில் முருகாயன சொல் பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே. ஏ ஏ.
அப்படி ஆரம்பித்த திருப்புகழ் முத்தை தரு என்று எடுத்து கொடுத்த திருப்புகழ் பிறகு 16,000 பாடல்களாக நிறைய சேர்ந்து விட்டது. இப்பொழுது கிடைத்திருப்பது என்னவோ 1307 பாடல்கள் என்று தோன்றுகிறது. இருந்தாலும் நாமும் இந்த தொலைக்காட்சி மூலமாக இந்த திருப்புகழை தினமும் திருப்புகழ் உரையையும் பாடலையும் கேட்டு நாம் கற்று மனத்தில் பதித்து வைத்தால் நாம் இந்த உலகத்தில் உய்யலாம். நன்றி, வணக்கம்.